மிகையாகாது. பாராட்டுங்கள், பாராட்டப்படுவீர்கள் என்பதின் இலக்கணம் அவர் என்று சொன்னால் அதுவும் மிகையாகாது. நமது மருத்துவர் தட்சிணாமூர்த்தி அவர்கள் வீட்டிற்கு வந்து என்னை கௌரவித்தது எனக்கு மிகவும் ஆச்சரியமாகவும் அதே சமயம் எழுத்து இப்படியும் சில மனிதங்கள் என்று பெருமைப்பட வைத்தது. எழுத்துப்பணியில் நான் ஒரு குழந்தை. இது போன்று எமது எழுத்துப்பணியை ஆர்வப்படுத்தும் பெருந்தகைகள் இருக்கின்ற வகையில் எனக்கு கவலை ஏதும் இல்லை. எழுதிக்கொண்டே இருப்பேன். மருத்துவ தட்சிணாமூர்த்தி அவர்கள் மருத்துவம் மட்டுமல்ல, மருத்துவர் மட்டுமல்ல, இலக்கிய பணிக்கும் பொதுப்பணிக்கும் தம்மை அர்ப்பணித்து கொண்டிருக்கின்றவர். தினமும் நாற்பது பேஸ் நாற்பது கேஸ் பார்த்தோமா, கட்டணத்தை வாங்கினோமா, வாழ்க்கையை சிறப்பாக நடத்தினோமா என்று அவர் நினைக்கவில்லை. பொதுப்பணியில் ஈடுபட்டு கொண்டிருக்கும் சிறந்த சேவாரத்தினம் அவர் என்று சொல்ல ஆசைப்படுகின்றேன். அவரது படைப்புகளான கொரோனா காலச்சுவடு என்ற புத்தகம் முழுக்க முழுக்க சமூக அக்கறை பெருக்கெடுத்து ஓடுகிறது. கரை தேடினாலும் கிடைக்காது என்ற விளம்பரத்தை நாம் கேள்விப்பட்டிருப்போம். அதுபோன்று இப்படிப்பட்ட மருத்துவரை தேடினாலும் கிடைக்காது என்று சொன்னால் அதுவும் மிகையாகாது. அவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். எங்களது நீண்ட நாளைய நண்பரும் தமிழ் வைத்தியருமான வைத்திய பூபதி சோழராஜன் அவர்கள் இவ்விழாவில் கலந்து கொண்டு மிகச் சிறப்பான ஒரு வாழ்த்துரை வழங்கியுள்ளார். ஐயா அவர்களை பற்றி சொல்ல வேண்டுமானால் கடுமையான உழைப்பாளி, எங்களுக்கு பல விதங்களில் உதவி செய்தவர். தனது பத்தொன்பது வயதில் நவசக்தி மற்றும் நாத்திகம் இதழில் கட்டுரைகள் எழுத ஆரம்பித்தவர். இருபத்தி மூன்று வயதில் கள்ளுக்கடை திறப்பிற்கு எதிர்ப்பு தெரிவித்தவர். தினமலர் வாரமலரில் தொடர்ந்து மருத்துவ குறிப்புகள் வெளியிட்டிருக்கின்றார். சிறு சிறு மருத்துவ நூல்கள் எழுதியிருக்கின்றார். தொடுவருவம் மூலிகை மூலம் ஆரோக்கிய வாழ்வு என்ற நூலை சமீபத்தில் வெளியிட்டிருக்கின்றார். அந்த நூலில் பல்வேறு மருத்துவ குறிப்புகள் கொடுக்கப்பட்டுள்ளது. மிகவும் பயனுள்ள புத்தகம், வாங்கி படியுங்கள். அவருக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். முயற்சி திருவினையாக்கும், முயற்சியின்மை இன்மை புகுத்திவிடும் என்ற திருக்குறளின் இலக்கணமாக திகழ்பவர் இப்பொழுது நான் சொல்லப் போகிறவர். வேலை பார்த்து கொண்டே படித்து பிறகு டாக்டர் பட்டம் பெற்று தங்களது தற்போது சாஸ்திரா நிகர்நிலை கல்லூரியில் உதவி பேராசிரியராக பணிபுரிந்து வருகின்ற ஜாய் கிறிஸ்டி அவர்கள் இவ்விழாவினை சிறப்பித்து வரவேற்புரை நல்கி இந்நிகழ்ச்சியினை தொகுத்து வழங்கிக் கொண்டிருக்கின்றார். சொந்த காலில் நிற்க வேண்டும் என்று சொல்வார்கள் அல்லவா? அதன் உதாரணம் இவர் என்று சொன்னால் அது மிகையாகாது. திருமணத்திற்கு பிறகுதான் தனது படிப்பை தொடர்ந்து முனைவர் பட்டமும் பெற்று விட்டார். அதற்கு அவரது கணவரும் உறுதுணையாக இருந்தார் என்பதுதான் இங்கே மிகச் சிறப்பு. ஜாய் கிறிஸ்டி அவர்களுக்கு என் நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
எல் எல்எல்பி முடித்துவிட்டு தற்போது எல்எல்எம் படித்துக் கொண்டிருக்கின்ற ஒரு வழக்கறிஞர் மாணவி இங்கே நமது நம்ம நடுவில் அமர்ந்திருக்கின்றார். அவர் வாழ்த்துரை வழங்கிய விதம் மிகவும் சிறப்பானது. நல்ல ஒரு வழ நல்ல ஒரு வழக்கறிஞராக மட்டும் அல்லாமல் நல்லதொரு நீதி அரசராக அவர் வளர்ந்து சிறந்த ஒரு மனிதமாக திகழ வேண்டும் என்று அவரை வாழ்த்தி இவ்விழாவினை சிறப்பித்து வாழ்த்துரை வழங்கியதற்கு செல்வி பிரஷியா அவர்களுக்கு எமது நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். எல்லாவற்றுக்கும் மேலாக எனது இனிய நண்பரான சுப்புராமன், பத்மஸ்ரீ சுப்புராமன் அவர்கள் இங்கே வருகை தந்து மிக அழகான ஒரு சிறப்புரை ஆற்றியிருக்கின்றார், வாழ்த்துரை வழங்கியிருக்கின்றார். அவருக்கும் நான் நன்றியினை கூற கடமைப்பட்டிருக்கின்றேன். நன்றி மறப்பது நன்றல்ல, நன்றி மறப்பது நன்றன்று, நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. நன்றி சொல்வது என்பது நற்றமிழ் பண்புகளில் ஒன்று. உலக வாழ்க்கையில் நன்றி என்ற சொல் மேலோங்கி நிற்கின்றது. எந்த ஒரு நிகழ்ச்சியானாலும் நன்றி நவிழல் என்பதை வழக்கமாக நாம் எல்லோரும் கொண்டிருக்கின்றோம். புறநானூறு திருக்குறளை அறநூல் என்று பாராட்டுகிறது. அதற்கு காரணம், அறங்களில் சிறந்தது நன்றி மறவாமை. நன்றி மறவாமை என்ற சிறந்த பண்பின் வாயிலாக பல்வேறு நற்பண்புகள் தோன்றுவதற்கு இது ஒரு வாய்ப்பாக இருக்கின்றது. நன்றி நவிழல் என்ற ஒரு மகத்தான பொறுப்பை இன்று ஏற்றுக்கொண்டிருக்கின்ற, அதற்காக காத்து கொண்டிருக்கின்ற மருத்துவர் ரம்யா மாதுரி அவர்களுக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். இந்நிகழ்ச்சிக்கு வருகை தந்தவர்கள் அனைவருக்கும் நன்றி கூற இருப்பதை நான் பெருமையாக நினைக்கின்றேன். எமது எழுத்துப்பணிக்கு மிகவும் உதவியாக இருக்கின்ற எமது கணவர் வேதாச்சலம் அவர்களுக்கும் எனது நன்றியை இந்த நேரத்தில் கூற மகிழ்கின்றேன். எங்களது அழைப்பை ஏற்று இந்த விழாவினை சிறப்பிக்க வந்தமைக்கு அனைத்து உறவினர்களுக்கும் நண்பர்கள் அனைவருக்கும் எனது நன்றியினை கூறுகின்றேன். புத்தகம் வாசிப்போம், உயிர் பெறுவோம், எல்லோரும் இன்புற்று வாழ வாழ்த்தி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
நன்றி திருமதி ஜெயா வேதாச்சலம் அவர்களே.